இன்னைக்கு ரெண்டு பாக்ஸ் நிறைய லஞ்ச் கொண்டு வந்திருக்கேன். இவ்வளோ சாப்பிட போறேனா அப்படின்னு பாக்குறீங்களா? இதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ரெண்டு பாக்ஸுமே எனக்கு தான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ஃபுல் கேரியர் எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்த்துடலாமா? இதுக்குள்ள முருங்கைக்காய். இது வந்து பொரியல்னு சொல்ல முடியாது, அப்படியே வேக வச்சு மசாலா போட்டு ரெடி பண்ணது. செம்ம டேஸ்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது வந்து தட்டைப்பயிறு கத்திரிக்காய் குழம்பு. அடுத்தது வந்து சாதம், வெள்ளை சாதம். இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இதுக்குள்ள வந்து ஒரு வெள்ளரிக்காய், அதை வீட்லேயே கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்குள்ள என்ன இருக்கு? முட்டை பொரியல், கீரை பொரியல். இது எல்லாமே வந்து எனக்கு தான். சில பேர் வந்து நேற்று வீடியோவில், லஞ்ச் வீடியோவில் வந்து சாதம் ரொம்ப கம்மியாக சாப்பிட்றீங்களே, உங்களுக்கு பத்துமான்னு கேட்டிருந்தீங்க. சாதம் மட்டும்தாங்க கம்மியாக இருக்கு, இந்த ஐட்டம்லாம் நிறைய இருக்கு. ஸோ ரெண்டும் எனக்கு பேலன்ஸ் ஆயிரும். இத்தினூண்டு சாப்பாட்டுக்கு இவ்வளோ காய் எப்படி சாப்பிடுவேன்னு கேட்டிங்கன்னா, சாதம் இவ்வளோண்டு வச்சேன்னா இவ்வளோ காய் அதில் வச்சுட்டு பிசைஞ்சு சாப்பிடுவேன். ஸோ அப்போ எனக்கு இந்த சாதத்துலேயே இது எல்லாமே நான் சாப்பிட்டு முடிச்சிருவேன். செம பசியாக இருக்கேன், வாங்க சாப்பிடலாம்.